Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
பிப்ரவரி பதினெட்டாம் நாள் tamilnadu சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் தமிழக மக்கள் அனைவரையும் தலைகுனிய வைத்துள்ளது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், தேர்தல் முறையை ஆதரிப்பவர்கள், இன்னமும் இந்த நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடப்பதாக நம்புபவர்கள் அனைவரும் வெட்கத்தால் கூனி குறுகி போயிருக்கிறார்கள். இந்த அசிங்க நாடகத்தை அரங்கேற்றிய மனிதர்களை நோக்கி தமிழ் மக்களின் மனச்சாட்சி சில கேள்விகளை கேட்கிறது. மேதகு ஆளுநர் vidhyasagar rao அவர்களே, நீங்கள் மகாராஷ்டிரா மாநில கவர்னர் தானே? தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அமைக்கலாம், முதலமைச்சராக வரலாம் என்று முடிவெடுக்கும் முழு அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறதா? மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் தனபால் அவர்களே, என்னதான் சபாநாயகர் அனைவருக்கும் பொதுவானவர் என்றாலும் நீங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் இல்லையா? மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் மு க Stalin அவர்களே, சட்டசபை கலைக்கப்பட வேண்டும், சட்டமன்ற தேர்தல் உடனே வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு திட்டமிட்டு கலவரம் செய்வதற்காக மட்டும்தானே நீங்கள் சபைக்குள் வந்தீர்கள்? மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் தனபால் அவர்களே, எதிர்த்து வாக்களிப்பவர்கள் அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு வாக்கெடுப்பு நடத்துவதற்கு பெயர் தேர்தலா, திருட்டுத்தனமா? மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, கூவத்தூர் கூண்டில் இருந்து கட்டி இழுத்து வரப்பட்டால் மட்டுமே உங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்றால் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் உங்களை நம்பவில்லை என்றுதானே அர்த்தம். மேதகு ஆளுநர் vidhyasagar rao அவர்களே, நூற்றி முப்பது உறுப்பினர்கள் ஆதரவு பட்டியலை சசிகலா கொடுத்தபோது ஏற்றுக்கொள்ளாத நீங்கள் நூற்றி இருபத்தி ரெண்டு உறுப்பினர் ஆதரவு பட்டியலை எடப்பாடி பழனிசாமி கொடுத்தபோது மட்டும் ஏற்றுக்கொண்ட பின்னணி என்ன? இடைப்பட்ட நாட்களில் உங்கள் மனதை மாற்றியது எது? மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் தனபால் அவர்களே, பத்து நாட்களாக கூவத்தூர் சொகுசு சிறைச்சாலையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் அடைத்து வைக்கப்பட்டு இருந்தது tamilnadu சட்டமன்றத்துக்கு பெருமை சேர்க்கும் விஷயமா? ஒரே ஒரு எம்எல்ஏவை ஒரே ஒரு போலீஸ் மிரட்டினாலே உரிமை மீறல். ஆனால் நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை தமிழக போலீஸ் படையே மிரட்டியது உரிமை மீறலில் வருமா வராதா? tamilnadu காங்கிரஸ் கட்சி தலைவர் திருநாவுக்கரசர் அவர்களே, எடப்பாடி பழனிசாமி அரசின் மீது காங்கிரஸ் கட்சிக்கு நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? ஆதரித்தும் ஓட்டு போடாமல் எதிர்த்தும் ஓட்டு போடாமல் வெளிநடப்பு செய்தது நடராஜ நாடகத்தின் வசனங்களா? மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, ஜெயலலிதா என்று பெயரை சொன்னாலே வானத்துக்கு குதிக்கும் நீங்கள் இவ்வளவு அமளிக்கு பிறகும் கைகட்டி வேடிக்கை பார்த்ததின் மர்மம் என்ன? ஆட்சி ஆடிக்கொண்டிருந்தால் அமைதியாக இருப்பீர்கள் என்றால் முன்பு செய்த கூச்சல்கள் எல்லாம் வேண்டுமென்றே செய்ததுதானே? மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் தனபால் அவர்களே, நம்பிக்கை தீர்மானத்தை ஒரே நாளில் இரண்டு முறை கொண்டு வந்தீர்கள் என்றால் முதலில் கொண்டு வந்த தீர்மானம் வென்றதா தோற்றதா?
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் மு க Stalin அவர்களே, சபாநாயகர் இருக்கை அருகில் வந்து கெரோ செய்ய உரிமை இருக்கிறது. சபாநாயகரை நாற்காலியில் இருந்து இறங்க வைத்து வெளியே தள்ளும் உரிமை உங்களுக்கு இருக்கிறதா? மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, எவ்வளவுதான் முக்கி முணங்கி நீங்கள் மெடிடேஷன் செய்தாலும் பதினோரு எம்எல்ஏக்கள் ஆதரவைத்தான் உங்களால் பெற முடிந்தது என்றால் உங்களது அரசியல் வாழ்க்கை இத்தோடு முடிந்தது என்பதை உணரவில்லையா? மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் Stalin அவர்களே, மாட்சிமை தங்கிய சபாநாயகரின் நாற்காலியில் உட்கார்ந்த எம்எல்ஏக்கள் கூக்கா செல்வம், ரங்கநாதன் மீது உங்கள் கட்சி என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? தமிழக காவல்துறை தலைவர் டி கே ராஜேந்திரன் அவர்களே, தமிழக எதிர்க்கட்சி தலைவர் Stalin இன் வாகனத்தை சோதனை போடும் அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறதா? மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் தனபால் அவர்களே, சாதி ரீதியாக நீங்கள் இழிவுபடுத்தப்பட்டீர்கள் என்பது உண்மையானால் அப்படி இழிவுபடுத்தியவர் மீது குற்ற புகார் கொடுக்க நீங்கள் தயங்குவது ஏன்? தமிழக காவல்துறை தலைவர் டி கே ராஜேந்திரன் அவர்களே, ஐபிஎஸ் அதிகாரிகள் சிலர் போலீஸ் உடையை விடுத்து சட்டசபை காவலர்களின் வெள்ளை உடையில் வந்தது சட்டபூர்வமானதா? இதுவே அவர்களது ஐபிஎஸ் அந்தஸ்தை பறிக்கும் அளவுக்கு பிரச்சனைக்குரியதாக ஆகாதா? மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் ஆதரவுடன் நீங்கள் முதலமைச்சராகிவிட்டீர்கள். இதில் ஆறே ஆறு பேர் ஆதரவை வாபஸ் வாங்கினாலும் உங்கள் ஆட்சி கவிழ்ந்து போகும் என்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? மாண்புமிகு ஆளுநர் vidhyasagar rao அவர்களே, தமிழ்நாடே கொந்தளித்து போய்க் கொண்டிருக்கிறது. நீங்கள் சென்னையில் இல்லாமல் மும்பையில் போய் பதுங்கிக் கொண்டது ஏன்? இந்த பதினெட்டு கேள்விக்கும் சம்பந்தப்பட்டவர்கள் பதில் தராவிட்டாலும் மக்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம், உங்களுக்கெல்லாம் ஜனநாயகத்தை பற்றி பேச என்ன அருகதை இருக்கிறது?
இதை மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த ஷோல கேட்கறோம். ஆனா அதுக்கு முதல்ல Subscribe பண்ணுங்க.